TubeTamil எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். அவசர செய்தி. சீனாவின் கிழக்கு பகுதியிலே இருக்கின்ற ஜாங்சாங் பகுதியில் சென் ஜியாங் இண்டஸ்ட்ரி பார்க்கில் நேற்றிரவு ஏற்பட்ட பாரிய வெடி விபத்தில் நாற்பத்தி நான்கு பேர் மரணமடைந்து அறுநூறு பேர் வரை படுகாயம் அடைந்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த இண்டஸ்ட்ரி பார்க்கிற்கு முன்னர் பல எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டு இருப்பதாக சைனா டெய்லி எழுதியிருக்கின்றது. சட்டத்திற்கு முரணான வகையிலே இங்கே இருக்கும் தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டு இருப்பதாகவும், தொழிற்சாலைகளில் இது போன்ற விபத்துக்கள் ஏற்பட்டால் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உரிய வேலைகள் எதுவும் அங்கிருக்கும் தொழிற்சாலை நிர்வாகத்தால் செய்யப்படவில்லை என்று கடந்த காலங்களில் பலத்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருப்பதாகவும் சைனா டெய்லி எழுதியிருக்கின்றது. விபத்து நடைபெற்ற பொழுது அருகிலிருந்த பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததாகவும், மேலும் பல தனியார் வீடுகளும் உடைந்து நொறுங்கியதாகவும், வெடித்து ஜன்னல்கள் கதவுகள் ஆகாயத்தில் பறந்த காட்சிகளும் பதிவாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் சீனாவிலே இது போன்ற சம்பவங்கள் புதிது அல்ல. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டியான் ஜின் என்கின்ற இடத்தில் ஏற்பட்ட இது போன்ற ஒரு வெடி விபத்தில் நூற்றி எழுபத்தி மூன்று பேர் மரணமடைந்திருந்தார்கள். சென்ற நவம்பர் மாதம் வடகிழக்கு சைனாவில் ஏற்பட்டிருக்கின்ற சக்தி வள நிறுவனம் ஒன்றில் ஏற்பட்ட வெடி விபத்து காரணமாக இருபத்தி ரெண்டு பேர் மரணமடைந்திருந்தார்கள். ஏராளமான கெமிக்கல் தொழிற்சாலைகள் இங்கு இருக்கின்றன. இவற்றில் பாதுகாப்புகள் முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. அதைவிட மிக முக்கியமான விடயம், சீனாவின் சுரங்க தொழில், தொழிற்சாலை தொழில் போன்றன பாரிய பாதுகாப்பு குறைவாக இருக்கின்றன. எப்படி பங்களாதேஷ் நாட்டில் மிக மோசமான தொழிற்சாலைகள் காரணமாக தொழிலாளர்கள் வெடி விபத்துக்களில் மரணிக்கின்றார்களோ, அது போன்ற ஒரு மரண விபத்துக்கள் சைனாவிலும் நாங்கள் வெகு சர்வசாதாரணமாக காண முடிவதாக கூறப்படுகின்றது. இது இவ்விதம் இருக்க, நேற்று வெறி கொண்ட நபர் ஒருவர் காரை வேகமாக மக்கள் வெள்ளத்திற்குள் ஓடினார். இதன் காரணமாக ஆறு பேர் மரணமடைந்து ஒன்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து இவரை விரட்டி சென்ற போலீசார் சுட்டுக் கொன்றிருக்கின்றார்கள். இந்த நபரினுடைய நோக்கம் என்னவென்று இதுவரை தெரியவில்லை. ஆனால் சீனாவில் இது போன்ற சம்பவங்கள் வெகு சர்வசாதாரணமாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. சயோங் சிட்டியில் நடைபெற்ற இந்த தாக்குதலை போல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்து குழந்தைகள் அடித்து கொல்லப்பட்டார்கள். இதுபோல வேறுமொரு சம்பவத்தில் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே திடீரென வீறு கொண்ட வாகனங்கள் மக்கள் வெள்ளத்திற்குள் புகுந்து அவர்களை அடித்து கொல்லுவது சீனாவினுடைய பெரும் சனத்தொகையில் உளவியல் பாதிப்போருடைய விகிதாசாரப்படி பார்த்தால் சர்வசாதாரணம் என்றே கூறப்படுகின்றது. இது இவ்விதம் இருக்க, மொசாம்பிக் நாட்டில் ஏற்பட்ட மோசமான மழை காரணமாக இதுவரை மரணித்தோர் எண்ணிக்கை ஐநூற்றி ஐம்பது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதில் முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், உதவிகளை ஒரு காரில் கூட கொண்டு சென்று வழங்க முடியாமல் இருப்பதாக அங்கிருக்கும் உதவி பணியாளர்கள் கூறுகின்றார்கள்.
உணவை கொடுப்பதை விட வெள்ளம் அள்ளி செல்பவர்களை காப்பாற்றுவது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. சூழ்கொண்ட காற்று, சுனாமி போன்றன வந்து மக்களை இழுத்து செல்வது போல சாதாரண மழை வெள்ளம் மக்களை இழுத்து செல்லுகின்ற காட்சியை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏறத்தாழ ஒரு உலகப்போர் ஏற்படுகின்ற பொழுது உண்டாகும் அழிவு போல மொசாம்பிக் நாடு முற்றாகவே அழிந்து போய் கிடக்கின்றது. காலநிலை பருவநிலை மாற்றம் காரணமாக உலக தலைவர்கள் இது குறித்து சிந்திக்க வேண்டிய தருணம் வந்திருக்கின்றது. TubeTamil எஃப்எம்மின் மதிய செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளை.